நாமெல்லாம் அறிந்த ஒருவர் கார்டினல் நியூமன் என்று சொல்வார்கள். இங்கிலாந்து நாட்டை சார்ந்த ஆங்கிலிக்கன் திருச்சபையை சார்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு பிறந்து எண்பத்தி ஒன்பது ஆண்டுகள் வாழ்ந்து கத்தோலிக்க திருச்சபையில் சேர்ந்து ஒரு கார்டினலாக பதவி உயர்வு பெற்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு புனிதராக அறிவிக்கப்பட்டவர். அவர் ஆங்கிலிக்கன் சபையில் இருந்து கத்தோலிக்க சபைக்கு மாறப்போகிறார் என்ற செய்தியை கேட்டவுடன் அவருடைய நண்பர்கள் நிறைய குருக்கள் அவரை சூழ்ந்து கொண்டார்கள். நியூமன், நீ ஒரு தலை சிறந்த சிந்தனைவாதி, ஒரு ஆன்மீகவாதி, அதிகமாக கவிதைகள் கட்டுரைகள் எழுத வல்லவர், இறையியல் பாடங்களை எடுக்க வல்லவர். இப்படிப்பட்ட உன்னை நாங்கள் இழக்க விரும்பவில்லை. எனவே நீ ஆரம்பத்தில் சார்ந்திருக்கக்கூடிய இந்த ஆங்கிலிக்கன் திருச்சபையை விட்டுவிட்டு நீ ஏன் கத்தோலிக்க திருச்சபைக்கு செல்ல வேண்டும் என்று சொன்ன பொழுது அவர் இரண்டு காரியங்களை சொன்னார். நான் இதே ஆங்கிலிக்கன் சபையில் தொடர்ந்து பணியாற்ற வேண்டுமென்றால் நான் கேட்கக்கூடிய இரண்டு காரியங்கள் நீங்கள் எனக்கு தர வேண்டும். அப்படி தருவதாக நீங்கள் உறுதியளித்தால் நான் தொடர்ந்து இதே மார்க்கத்தில் இருப்பேன் என்று சொன்னார். இரண்டு காரியங்களை குறித்து கேட்டார். ஒன்று தேவ நற்கருணை, இரண்டாவது தேவ அன்னை, அதாவது மாதா. இந்த இரண்டையும் கேட்டார். இந்த இரண்டையும் அவர்களால் கொடுக்க முடியாது. ஏனென்றால் அவர்கள் நம்புகின்ற, அவர் வழிபடுகின்ற அவருடைய மார்க்கமே வேறு. எனவே கத்தோலிக்க திருச்சபையில் வந்துவிட்டார். நற்கருணையின் மீது அவன் ஏர் அவன் ஏன் இப்படிப்பட்ட தனியாத தாகம் கொண்டிருந்தார் என்பது நாமெல்லாம் அறிவோம். திருப்பலி நாம் ஒவ்வொரு நாளும் பங்கேற்கிறோம். திருப்பலியின் ஆற்றல், அதனுடைய மகிமை எல்லாவற்றையும் நாம் உணர்ந்திருப்போம். அன்னை மரியாள் எனக்கு வேண்டும் என்று கேட்டார். எதற்காக அன்னை மரியாள் மீது இந்த கார்டினல் நியூமன் அவர்களுக்கு இவ்வளவு சிறந்த ஒரு அக்கறை, ஒரு ஆர்வம் என்று என்பதைத்தான் இன்றைய நாளில் சிந்தனையாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். அன்னை மரியாளின் மன்றாட்டு மாலையில் வரும்பொழுது அன்னை மரியாவை பற்றி ஒரு வார்த்தை வரும். தாவீது ராஜாவின் உப்பரிகையே, தாவீதின் ராஜாவின் உப்பரிகையே என்று அன்னை மரியாவை திருச்சபை போற்றுவதற்கு இந்த அடைமொழியை அன்னை மரியாளுக்கு கொடுத்திருப்பதற்கான காரணம் என்ன என்று பார்த்தோமே என்றால், உப்பரிகையே என்ன அப்படி என்றால் என்ன என்பது நமக்கு தெரிய வேண்டும். உப்பரிகை என்றால் மாடங்கள், உயர்ந்த கோபுரம் என்று அர்த்தம். எனவே தாவீது ராஜா ஏன் இந்த உயர்ந்த கோபுரங்களை, உப்பரிகளை கட்டி வைத்திருந்தார்?
இஸ்ராயேல் மன்னர்களில் தலை சிறந்த மன்னராக, அதிக போர்களில் வெற்றி பெற்றவராக, இஸ்ராயேல் தேசத்தை விருதி விரிவுபடுத்தியவராக பார்க்கப்பட பார்க்கப்படக்கூடியவர், கொண்டாடப்படக்கூடியவர் யாரென்றால் தாவீது மன்னன். அவர் அவ்வாறு இஸ்ராயேல் தேசத்தை அருமையாக பல போர்களில் ஈடுபட்டு வெற்றி பெற்று தன்னுடைய நாட்டின் நிலைகளெல்லாம் விரித்து மக்களை பாதுகாத்து வைத்தார் என்றால் அதற்கு முக்கியமான காரணம் அவர் மாடங்களை, உயர்ந்த உப்பரிகளை, கோபுரங்களை தன்னுடைய எல்லையின் எல்லையில் கட்டி வைத்திருந்தார். இப்பொழுது நாம் சிறைச்சாலைகளுக்கு சென்றாலும் சரி, அந்த அதனுடைய விளிம்புகளை பார்த்தோமே என்றால் இந்த காம்பவுண்ட் சுவரிலே பத்தடி இருபது அடி உயரத்திலே காவல்துறையினர் அதில் இருந்து கண்காணித்து கொண்டிருப்பார்கள். விஜயநாராயணம் அந்த ஐஎன்எஸ் கட்டபொம்மன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இடத்துக்கு சென்றோமே என்றாலும் அங்கும் காவல் காத்து கொண்டிருப்பார்கள். எனவே காவல் காப்பது என்பது மிக மிக உன்னதமான ஒரு பணி. அந்த பணியை தான் எந்த மக்களை அரசாளுகிறோமோ, தன்னை நம்பி இருக்கக்கூடிய கடவுள் ஒப்படைத்திருக்கக்கூடிய அந்த மக்களை நல்ல விதமாக பாதுகாக்க வேண்டும் என்று கருதிய தாவீது அரசன் ஏறத்தாழ மூவாயிரம் நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே உப்பரிகை என்று சொல்லப்படக்கூடிய உயர்ந்த கோபுரங்களை தன்னுடைய எல்கைகளிலெல்லாம் அவர் கட்டி வைத்திருந்தார். அதில் உயரமான இடத்தில் இருந்து தன்னுடைய எதிரிகள் யாராவது வருகிறார்களா என்பதை முன்கூட்டியே கணிக்கக்கூடிய, கணித்து கண்டுபிடித்து அவர்களை வேரோடு அழிக்கக்கூடிய ஆற்றலை, ஞானத்தை அவர் கொண்டிருந்தார். எனவேதான் அவர் பயன்படுத்திய அதே யுத்தியை அன்னை மரியாளை தந்தையாம் கடவுள் பயன்படுத்தினபடியினால் அன்னை மரியாளை தாவீது ராஜாவின் உப்பரிகை என்று சொல்லுகிறோம். ஏனென்றால் உலகத்தில் பாவம் தலைவிரித்தாடுகிறது. சாத்தான் பல்வேறு வடிவங்களில் உலகத்திற்குள்ளாக நுழைந்து விட்டான். ஒரு காலத்தில் தொலைக்காட்சி வழியாக நுழைந்த சாத்தான் இன்று செல்போன், மடிக்கணினி என்று சொல்லி பல பல விதங்களில் உலக மக்களையெல்லாம் அவன் வீழ்த்தி வருகிறான். எனவே இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தன் மகன் இயேசு கிறிஸ்துவை உலகிற்கு அனுப்பி இந்த மக்கள் முழுவதையும், மனுக்குலம் முழுவதையும் மீட்க வேண்டும் என்றால் அங்கே அவருக்கு ஒரு நல்லதொரு உப்பரிகை தேவைப்பட்டது. எத்தனையோ யூத கன்னிப்பெண்கள் மெஸ்ஸியா தன்னுடைய வயிற்றில் பிறக்க மாட்டாரா என்று காத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழலில் பாதுகாப்பாகவும் உறுதியாகவும் நம்பிக்கையில் தளர்ச்சியோராகவும் இருக்கக்கூடிய ஒரு நபரை ஆண்டவர் முன்குறித்து வைத்தார், ஜென்ம பாவம் இல்லாமல். அவள்தான் அன்னை கன்னிமரியாள். எனவே அந்த கன்னிமரியாள் என்று உப்பரிகையின் வயிற்றில் இருந்துதான் உனக்கு ஒரு வித்து தோன்றும், அந்த வித்து பாம்பின் தலையை, சாத்தானின் தலையை நசுக்கும் என்று சொன்னார் அல்லவா? அந்த இயேசு கிறிஸ்துவை பிறக்கச் செய்வதற்கு கடவுள் திருவுளம் கொண்டார். எனவே அந்த அன்னை மரியாளின் வயிற்றில் கருவாக உருவாகி இந்த உலகத்திற்கு மனிதராக பிறந்து இன்று உங்களையும் என்னையும் ரட்சித்து நாம் அனைவரும் கிறிஸ்தவர்களாக தனிப்பட்ட ஒரு வாழ்க்கையை, கிறிஸ்துவிற்கு சான்று பெறக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு காரணமாக இயேசு கிறிஸ்து இருந்தார் என்றால் அதற்கு அடித்தளமாக கடவுள் பயன்படுத்திய, அல்லது உப்பரியாக கடவுள் பயன்படுத்திய அந்த நபர்தான் அன்னை மரியாள். எனவே இதை தெரிந்துதான் கார்டினல் நியூமன் கேட்கிறார், உலகத்தின் இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவை உலகத்திற்கு அனுப்ப எத்தனையோ வாய்ப்புகள் இருந்தும் எத்தனையோ வழிமுறைகள் இருந்தும் அன்னை கன்னிமரியாள் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெண் கடவுளுக்கு தன்னையே முழுமையாக கையளித்து ஜென்ம பாவம் இல்லாமல் கடவுளால் பாதுகாக்கப்பட்ட அந்த பெண்ணை கடவுள் தேர்ந்தெடுத்தபடியினால் இப்படிப்பட்ட உப்பரிகையை உங்களால் எனக்கு தர முடியுமா? அப்படி தருவதாக இருந்தால் நான் உங்களுடைய மார்க்கத்திலே நான் தொடர்கிறேன், இல்லை என்றால் கத்தோலிக்க மார்க்கத்திற்கு நான் செல்கிறேன். ஏனென்றால் மரியாளை போன்ற ஒரு உப்பரிகை, ஒரு உடன்படிக்கை பேழை, முப்பொழுதும் கன்னி அங்கு மாத்திரம்தான் இருக்கிறாள். எனவே நான் அங்கு செல்கிறேன் என்று சொல்லி நம் திருச்சபைக்கு வந்து அவர் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டு ஆயராகி கார்டினலாகி இப்பொழுது புனிதராக வலம் வருகிறார். எனவே கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய குடும்பங்களில் அன்னை மரியாளை உப்பரிகையாக நாம் வைக்க வேண்டும். நம் குடும்பங்களில் பல நேரங்களில் செல்வம் உள்ளவர்கள் உயர்ந்த வீடுகளை கட்டியிருக்கலாம், அல்லது வீட்டின் உயரத்தில் எல்லோரும் பார்க்கும்படியாக ஏதாவது ஒன்றை வைத்திருக்கலாம், தவறில்லை. அல்லது படித்தவர்கள் தாங்கள் படித்தவர்கள் என்பதை காட்டும் விதமாக நல்ல வேலை வாய்ப்புகளையோ அல்லது தாங்கள் படித்த பட்டங்களையோ வீடுகளின் சுவர்களில் மாட்டி வைத்திருக்கலாம், தவறில்லை. ஆனால் நாம் அவற்றிற்கெல்லாம் மேலாக அன்னை மரியாளை போற்றுகின்ற புகழ்கின்ற அவருடைய அந்த தாயின் அரவணைப்பில் வாழ ஆசைப்படுகின்ற நாம் அந்த உடன்படிக்கையின் பேழையாக தாவீது ராஜாவின் உப்பரிகையாக பார்க்கப்படக்கூடிய அவளை நம்முடைய குடும்பத்தில் நம்முடைய வீட்டில் உயர்த்தி வைத்திருக்கிறோமா? அன்னை மரியாள் அந்த கோபுரத்தில் வீற்றிருந்தால், மரியாள் என்னும் கோபுரம் அங்கு இருந்தால், அங்கு கடவுளின் தூதர் அங்கு நின்று உங்களை நம் அனைவரையும் பாதுகாப்பார். எனவே மரியாள் திருக்கல்யாண மாதா, இயேசு கிறிஸ்துவுக்கு அடுத்தாற்படியாக திருச்சபை கொண்டாடக்கூடிய, போற்றக்கூடிய, புகழக்கூடிய, வணங்கக்கூடிய ஒரே நபர் அன்னை மரியாள். இந்த திருத்தலத்தில் திருக்கல்யாண மாதாவாக வீற்றிருக்கின்றார். எனவே அவளை அவளை நம்முடைய குடும்பத்தில் வீடுகளில் ஒப்பரியாக வைப்போம், கோபுரமாக வைப்போம். அந்த கோபுரத்தில் இருந்து மரியாளும் சரி, நம்முடைய வான தூதர்களும் சரி, கடவுள் நமக்கு தந்திருக்கக்கூடிய காவல் சமணர்களும் சரி, மரியாள் என்று என்று என்கின்ற அந்த உப்பரிகையில் இருந்து நம் குடும்பத்தை தொல்லைகளிலிருந்தும் பிரச்சனைகளில் இருந்தும் ஆபத்துகளில் இருந்தும் நிச்சயமாக பாதுகாப்பார். இது யதார்த்தம். எனவேதான் ஆயிரம் ஆயிரம் மக்கள் கூடிக்கொண்டு வருகிறீர்கள். ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கான மக்கள் இந்த ஆலயம் வந்து செல்கிறீர்கள். எனவே கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்னும் ஒன்றும் கெட்டு போகவில்லை. மரியா கடவுளால் நமக்கு கொடுக்கப்பட்ட வரப்பிரசாதம். ஏனென்றால் பல நேரங்களில் தந்தையிடம் பரிந்து பேசுவது தாய்தான். தந்தையாம் கடவுளிடத்தில் தன் மகனிடத்தில் கானாவூர் திருமணத்தில் பரிந்து பேசியது போல உங்களுக்காகவும் எங்களுக்காகவும் பரிந்து பேசக்கூடியது அன்னை மரியாள் தான். குருக்களின் பாதுகாவலில் அழைக்கப்படக்கூடியவள் அன்னை மரியாள். எனவே அந்த மன்னை அன்னை மரியாளை நம்முடைய குடும்பங்களில் ஒப்பரியாக உயர்த்தி பிடிப்போம், தாங்கி பிடிப்போம், உயர்த்தி வைப்போம். வெறுமனே ஆலயத்துக்கு வந்தோம், அன்னை மரியாளை பார்த்தோம், சப்பரபவனில் கலந்து கொண்டோம், அந்த திருப்தியோடு சென்றுவிடக்கூடாது. மாறாக அவள் நம்முடைய குடும்பத்தின் ஒப்பரியாக, ஒரு கண்காணிப்பு கோபுரமாக உயர்த்தி வைக்கப்பட வேண்டும். அவ்வாறு உயர்த்தி வைக்கப்படும் பட்சத்தில் எப்படி தாவீது அரசன் வெற்றியை கண்டானோ, தன்னுடைய நிலப்பரப்பு முழுவதையும் பாதுகாப்பாக வைத்திருந்தானோ, நல்லதொரு ஆட்சியை மக்களுக்கு கொடுத்தானோ, அதை ஆண்டவர் அன்னை மரியாளின் பரிந்துரையால் நம் அனைவருக்கும் தருவார் என்ற நம்பிக்கையில் தொடர்ந்து அன்னை மரியாளை நாடி வருவோம். அவருடைய பாதம் பணிவோம். அவள் வழியாக நம்முடைய தேவைகளை மறை மனக்குறைகளை எடுத்துச் செல்வோம். தந்தையாம் கடவுள் தான் தேர்ந்தெடுத்த அந்த பெட்டகத்தின் பரிந்துரையை ஏற்று தன் மகன் வழியாக உங்களை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.